தென்கிழக்கு வங்கக்கடலில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் கஞ்சா நீக்கமற நிறைந்துள்ளதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. சென்னை கலங்கரை விளக்கம் முதல் பசுமை வழிச்சாலை வரையிலான சாலையை மறுசீரமைப்பு செய்ய சென்னை மாநகராட்சி முடிவு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. சில்லறை தட்டுப்பாடு காரணமாக பால் விலை ஏற்றப்படுவதாக ஆவின் நிறுவனம் கூறியிருப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி நீர் திறப்பு. அடையாறு கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S Elangovan உடலுக்கு பாமக சார்பில் கௌரவ தலைவர் ஜி கே மணி அஞ்சலி. நாகையில் நீர்த்தேக்க தொட்டியில் பயன்படுத்தப்படாத குளோரின் உருளையில் ஏற்பட்ட வாயு கசிவை அடைக்கச் சென்ற தீயணைப்பு வீரர்கள் இருவர் மயக்கம். வழக்குரைஞர்கள் சிறப்பாக வாதாடி வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டுமென புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் பகுதியில் உழவூர்தி கவிழ்ந்த விபத்தில் வடமாநில தொழிலாளர்கள் பத்து பேர் காயம்.